ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஆல்ரெடி பார்ட் ஒன் வந்து அப்லோட் பண்ணிட்டு, இப்போ பார்ட் டூ, அதாவது செகண்ட் பாய் பேபியோட ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் வீடியோஸ் தாங்க. ஃபஸ்ட்டு பாய் பேபியோட சிம்டம்ஸும் சரி, செகண்ட் பாய் பேபியோட சிம்டம்ஸு பார்ட் ஒன்று ரெண்டுமே நம்மளோட சேனலில் இருக்குது. வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது பா செகண்ட் ஃபைவ் மந்த்தில் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வாமிட்டிங் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதாவது ஃபஸ்ட்டு செவன் டைம்ஸ் எடுத்திருந்தேன்னா இப்போ ஒரு ஃபைவ் டைம்ஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. டெலிவரி டைம் போக போக ஒரு த்ரீ டைம்ஸ் டூ டைம்ஸ் அந்த மாதிரியே கூட கம்மியாயிடுச்சு. டயர்ட்னஸ்ஸுமே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஓரளவு பிரிஸ்காக பிரிஸ்காக இல்லைனாலும் ஓரளவு வீட்டில் இருக்கிற ஒரு சில வேலைகள், என்னுடைய வேலைகள் செய்கிறதுக்கு முடிஞ்சது. அடுத்ததாக மார்னிங் சிக்னஸ் வந்து அவ்வளோலாம் கிடையாதுங்க, அதுவும் செட்டில் ஆகிடுச்சு. அப்டாமினலில் வந்து லைன் வந்து தெரியறதுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. கீழே, அதாவது அடிவயிறுலேருந்து நெஞ்சு பகுதி வரைக்குமே அப்டாமினல் லைன் வந்து தெரியறதுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஃபஸ்ட்டு லைட்டாக லைனாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இருக்க இருக்க டார்க் லைனாக மாறிடுச்சு. நெக்ஸ்ட்டு பேக் பெயின் வந்து அதிகமான அளவு பேக் பெயின் இருந்தது. அடுத்ததாக ஹார்ட் பர்னிங் சென்சேஷன். நல்லா ஓரளவு வாமிட்டிங் எடுத்தாலும் சரி, நிறைய எடுத்தாலும் சரி, ஹார்ட் பர்னிங் சென்சேஷன் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அதுவுமே எனக்கு இருந்தது. வெயிட் கெய்னிங் வந்து கிராஜுவலாக தாங்க இன்க்ரீஸ் ஆச்சு. ஃபஸ்ட்டு ஃபைவ் மந்த்து கம்மி, போக போக கொஞ்சம் வெயிட் கூறிச்சு. ஃபைனலாக ஒரு நைன் நைன் கேஜி அந்த மாதிரி வந்து வெயிட் கெயின் ஆகிட்டு, லெக்ஸ் வந்து ஸ்வெல்லிங், கால் வீக்கம் இதெல்லாம் வந்து கம்மியாக தாங்க இருந்துச்சு. சும்மா லைட்டாக ஒரு டென் பர்சன்டேஜ் அப்படி தான் இருக்கும். நல்லா காலை வந்து தலகாணி வச்சு மேலே தூக்கி வச்சாப்புல படுத்து தூங்கினேன் அப்படின்னா, ரெஸ்ட் எடுத்தேன் அப்படின்னாலே கால் வீக்கம் சரியாயிடும். அடுத்து யூரினரி அர்ஜென்சி இதெல்லாம் இருக்க அதிகமாக தாங்க இருந்தது. ஒரு நாளைக்கு செவன் டைம்ஸ் எயிட் டைம்ஸ் கூட போவோம். நைட்டில் வந்து கா குறைஞ்சபட்சம் ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் ஒரு ஃபோர் டைம்ஸ் போய் தூக்கமே கெட்டு போகும். நைட்டு தூக்கமும் இருக்காது போக போக. அதுலேயே டெலிவரி டைம் வந்து தூக்கங்கிறது சுத்தமாகவே இருக்காதுங்க. யூரினில் வந்து கலர் சேஞ்ச் ஆனது ஒரு செவன் மந்த்துக்கு மேலே கலர் லைட்டாக சேஞ்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்மெல்லு வர மாதிரி இருந்தது. யூரினரி இரிட்டேஷன் எல்லாம் எதுவும் கிடையாது இந்த தடவை. அடுத்து ஃபேஸில் வந்து நல்லா ஓரளவு க்ளோவிங் எல்லாம் இருந்துச்சுன்னா அப்படிலாம் கிடையாது. மீடியமாக ஏதோ ஒரு ப்ரெக்னென்சியாக இருக்கிறவங்களுக்கு இருக்கிற மாதிரி லைட்டாக தான் இருந்துச்சு. கலரெல்லாம் ரொம்பலாம் சேஞ்ச் ஆகலை. மென்டல் சேஞ்சஸும் ஓரளவு எனக்கு ஹெல்த்து செட்டில் ஆகுமே வந்து மென்டல் சேஞ்சஸும் கம்மியாயிடுச்சு. ஆனால் அப்பப்போ அதிகமாக கோவம் மட்டும் வந்துகிட்டே இருக்குங்க. ஸ்மெல்லு, டேஸ்ட்டு இது எல்லாமே வந்து ஸ்வீட்டுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நான்வெஜ்ஜுமே சாப்பிட தாங்க செஞ்சேன். அதனால் எது எனக்கு அதிகமாக பிடிச்சதுன்னே இப்போ வரைக்குமே தெரியல. பிரெஸ்ட்டு சேஞ்சஸ் வந்து ஒரு ஃபோர் மந்த்லேருந்து சேஞ்சஸ் ஆகிடுச்சு. டார்க் நிப்பிள் வர்றது, கொஞ்சம் பிக் சைஸ் பிரெஸ்ட் வர்றது, அந்த மாதிரி எல்லாம் பிரெஸ்ட்டில் வந்து இருக்கிற சேஞ்சஸ் எல்லாமே வந்துடுச்சு. அடுத்ததாக ஹெட்டேக் வந்து அப்பப்போ கொஞ்சம் லைட்டாக வந்துகிட்டே இருந்ததுங்க. அது ஏன்னு தெரியல. அடுத்ததாக நெக் சேஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நெக்கில் வந்து ஏதோ பேஷண்ட்டில் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு எப்படி கழுத்தில் ஒட்டி போயிருக்கும், அந்த மாதிரி கழுத்தெல்லாம் ரொம்ப ஒட்டி போயிருந்துச்சு. அது வந்து பாய் பேபிக்கான சிம்டம்ஸ்னு கூட சில பேர் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அப்டாமினல் வந்து நல்லா ஓவல் ஷேப்பில் இருந்துச்சு. நல்லா கீழேருந்து நெஞ்சு பகுதி வரைக்கும் அப்டாமினல் வந்து நல்லா ஒரு முட்டை சைஸுக்கு இருந்தது. நல்லா பெரிய வயிறாக இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு பாய் பேபிக்கு சின்ன வயிறாக இருந்தது. ரெண்டாவது பாய் பேபிக்கு நல்லா பெரிய வயிறாக இருந்தது. அப்புறமா அப்டாமினல் ப்ளோட்டிங், இந்த வயிறெல்லாம் கடமுடா கடமுடான்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொம்பூருன்ற சவுண்ட் எல்லாமே ஃபிஃப்த் மந்த்துக்கு மேலே கம்மியாயிடுச்சு.
அடுத்ததாக யார் என்ன பேசினாலும் கொஞ்சம் கோவமாக மட்டும் மைண்டு இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நைட்டு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க ஒரு one thirty two o'clock வரைக்குமே யூரின் பாஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அதனாலேயே தூக்கமெல்லாம் கெட்டு போகும். அதுவும் டெலிவரி டைம் போக வர வர லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்து வந்து எனக்கு சுத்தமாகவே தூக்கமே தாங்க இல்லாமல் இருந்தது. அப்புறம் ஒரு எயிட் மந்த்துக்கு மேலே வந்து அப்டாமினலில் வந்து லைட்டாக இச்சிங் வர ஸ்டார்ட் ஆச்சு. இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு பாய் பேபிக்குமே இருந்தது. செகண்ட் பாய் பேபிக்கு வந்து ஃபஸ்ட்டு பாய் பேபியை காட்டிலும் கம்மியாக இருந்தது. ஃபஸ்ட்டு பாய் பேபிக்கு ஜாஸ்தியான பால் பாடி ஃபுல்லுமே இச்சிங் இருந்தது. செகண்ட் பாய் பேபிக்கு ஓரளவு இச்சிங் மட்டும் இருந்தது. அதுக்கு வந்து வெறும் கோகோனட் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிகிட்டே இருந்தேன்னா அதுவே செட்டில் ஆகிடுச்சு. அதுவும் அந்த அப்டாமினல் மேலே அந்த மாதிரி லைட்டாக இச்சிங் நம்னஸ் மாதிரி இருந்தது அப்படின்னா குழந்தைக்கு முடி அதிகமாக வளரும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன் வாமிட்டிங் அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் முடி அதிகமாக வளரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் எது உண்மைன்னு தெரியல. ஆனால் என்னோட இந்த செகண்ட் பாய் பேபி சரி, ஃபஸ்ட் பாய் பேபி சரி, ரெண்டு பேருக்குமே முடி முடி வந்து அதிகமாக தாங்க இருந்தது. அடுத்ததாக அப்டாமினல் பெயின் வந்து அப்பப்போ இருக்கும். வயிறு ஃபுல்லுமே வலிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஒரு நைன் மந்த்து ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த ஃபால்ஸ் பெயின் சொல்லக்கூடிய அந்த டெலிவரி பெயினுக்கு முன்னாடி வர வலியெல்லாம் வர மாதிரி இருந்தது. அது வந்து நைட்டு ஃபுல்லுமே இருக்கிற மாதிரி இருக்குங்க. எப்படின்னா இடுப்பு ஃபுல்லாக வலிக்கும். நல்லா இடுப்பு வலிக்கிறப்போ கன்ட்ராக்ஷன் எப்படி வரும் நமக்கு பீரியட்ஸ் அப்போ அந்த மாதிரி பெயின் இருக்கும். மார்னிங் வந்து ஃபுல்லாக டயர்டாக இருப்பேன். அப்புறம் ஒரு ஆஃப்டர் டே ஆஃப்டர்நூன் போல் வந்து நார்மல் ஆகிடும். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா கொஞ்சமாக சீரக தண்ணி அந்த மாதிரி வச்சு குடிச்சிக்கிட்டு, சீரக தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் வாக் பண்ணாலே அந்த பெயின் வந்து கம்மியாயிடும். அப்புறம் ஸ்பாட்டிங் சொல்லக்கூடிய ரத்தப்போக்கு அதெல்லாம் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு பேபிக்கும் இல்லை செகண்ட் பேபிக்கும் எதுவுமே படலைங்க. ரெண்டாவது கான்ஸ்டிபேஷன் வந்து கண்டிப்பாக எல்லா ப்ரெக்னன்சி லேடிஸ்க்குமே இருக்கும். எனக்கும் அது மாதிரி இருந்தது. எயிட் மந்த் ஆக ஆக தான் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சது. சொல்லப்போனால் ஸ்டார்டிங்லேருந்தே லைட்டாக இருந்தது. எயிட் மந்த்துக்கு அப்புறம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதுக்குமே நம்ம கொஞ்சம் அதிகமாக தண்ணி குடித்து வாக் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ அதுவும் கொஞ்சம் செட்டில் ஆகிடும். அவ்வளோதாங்க. ஓரளவு எனக்கு இருந்த சிம்டம்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது விட்டுருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு ஷார்ட்ஸில் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது கேட்கணுன்னு இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ரீப்ளை பண்ணுறேன். அடுத்ததாக நம்மளோட சேனலில் நமக்கு ஆல்ரெடி பிறந்திருக்கிற குழந்தையோட ஒரு பாடியில் இருக்கிற ஒரு சிம்டமை வச்சு நமக்கு நெக்ஸ்ட்டு என்ன பேபி பிறக்க போகுது அப்படிங்கிறத நம்மளால் ஓரளவு வந்து சஜஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எனக்கு வந்து கரெக்டாக இருந்திருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்குமே அது ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஆனால் அது உண்மையும் கூட அப்படிங்கிற மாதிரி என்னோடய லைஃப்பில் நடந்துருச்சு. உங்களுக்கு எப்படிங்கிறத அந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.